Spotlight நேர்களுக்கு வணக்கம். நான் விஜய் சௌமியா. கூலி படத்தினுடைய ரிவ்யூ தான் பார்க்க போறோம். அண்ட் ரிவ்யூ பத்தி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் rajinikanth ஆடியோ லான்ச்ல நிறைய விஷயம் பேசியிருந்தார். அதுல முக்கியமா வந்து லோகேஷ் கனகராஜனுடைய இன்டர்வியூ பத்தி பேசியிருந்தார். ஸோ அதே தான் இங்க எனக்கு நடந்தது அப்படின்னு சொல்லி ஆகணும். நானும் வந்து படத்தை உட்காந்து பார்த்தேன், படுத்து பார்த்தேன், தூங்கி பார்த்தேன், எழுந்து பார்த்தேன், அப்பவும் போய்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா ரஜினி சார் அதான் சொல்லியிருப்பாரு. இப்பதான் புரியுது ஏன் ரஜினி சார் வந்து லோகேஷை வந்து அங்கேயே வந்து மறைமுகமா சொல்லியிருக்கிறாருன்னு. ஏன்னா அவரும் அப்பவே படம் பார்த்திருப்பாருல்ல, அதனாலதான் போல இருக்குது. நம்ம தான் எதுக்கு இவர் இப்படி ஓட்டுறாரு லோகேஷன் நினைச்சோம், ஓட்டுனதுல தப்பே இல்லை அப்படின்றதான் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதுல இப்போ இந்த படத்தினுடைய ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி கதை என்னன்றதை பார்க்கலாம். இந்த படத்தினுடைய ஆரம்பத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அவங்க காட்டுவாங்க. அண்ட் அவர் வந்து தவறிட்டதா இருக்கும். அண்ட் அது தவறுன விஷயம் கேட்டு நம்மளுடைய ஹீரோ சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் வந்து வராரு. ஆனா வரும்போது அவங்க வீட்டு பெண்கள், முக்கியமா ஸ்ருதிஹாசன், இல்ல வராதிங்க போங்க அப்படின்ற மாதிரி அனுப்பிடுறாங்க. எதனால அந்த மாதிரி, என்ன காரணம், எதுக்கு வந்து அவங்களுடைய நண்பரே பார்க்க வேணாம்னு சொல்றாங்களே அப்படின்னு. பட் ஆனா அவரும் ஃபாலோ பண்ணிட்டே வருவார், இவங்களை பசங்களை வந்துட்டு எதுவும் விட்டுறக்கூடாதுன்னு. அண்ட் இன்னொரு பக்கம் வந்துட்டு அவர் எப்படி இறந்தாருன்ற மாதிரியும் கண்டுபிடிப்பாரு. அண்ட் அந்த ஃப்ரெண்டுடைய கொலைக்காக ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக களத்துல இறங்குறாரு சூப்பர் ஸ்டார் rajinikanth. ஸோ படத்தினுடைய கதை அங்க இருந்து ஆரம்பிக்குது. ஆரம்பத்திலேயே வந்து ஒரு இறந்த விஷயத்தை வச்சு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அண்ட் இறந்தவர் அப்புறமா என்ன ஆக போகுது, என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு காத்துட்டு இருக்கும்போது ரொம்ப ஸ்லோ ஸ்டார்டிங்கா போயிருந்தது. அண்ட் அதுக்கப்புறமா ஸ்ருதிஹாசன் ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி, இன்னொரு பக்கம் வந்து ரஜினி மட்டும் ஆக்ரோஷமா ஃபீலிங்கோடையும் இருக்கிறாரு. அண்ட் அதுக்கப்புறமா தான் தெரிய வருது என்னெல்லாம் இவங்க வேலை பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு. ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த கண்டுபிடிப்பை கொண்டு போய் கவர்மெண்ட் கிட்ட பிரசன்ட் பண்ணதும் அது வந்து ஒத்து வரல அப்படின்னதுக்கு அப்புறமா அதோட அதை ஸ்டாப் பண்ணிட்டு போனோம். இதே தான் வந்து ரோபோல சொல்லியிருப்பாங்க. ரோபோன்றது ரொம்ப அட்வான்ஸ்டானது, ஆனா அதுவே சிந்திக்க ஆரம்பிச்சதுன்னா என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி அது தப்பான விஷயத்துல இருக்குன்னு சொல்லி கடைசியா டிஸ்மேண்டில் பண்ண வைப்பாங்க. ஸோ அதனுடைய லீடை கொஞ்சம் இதுல கொஞ்சம் எடுத்து மிக்ஸ் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன் லோகேஷ். அப்புறமா இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அவங்க சொல்லும் போதே இது வந்து சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்றாங்க கவர்மெண்ட் சைட்ல இருந்து. அதே போலதான் இது வந்து வேற ஒருத்தவங்க கைக்கு, தப்பானவங்க கைக்கு போகும்போது அது மூலயமா என்ன நடக்குது, அவங்க கிட்ட போய் மாட்டிக்க கூடிய சத்யராஜ் இல்ல அவரை வந்து கஷ்டப்படுத்தி அவங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அதுக்கு ஏதாவது கொடுமைப்படுத்துற மாதிரி ஏதாவது காட்டியிருக்கணும். அவங்க பாட்டு அழகா ஆக்சுவலி வேலை பார்த்துருக்கிறாரு. ஏன்னா அவர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு தப்புக்கும் அவங்க சைட்ல இருந்து பேமெண்ட் வந்துகிட்டே இருக்கு. அந்த பேமெண்ட்ல அவங்க வீட்டை பாத்துக்கிறது, பசங்களை படிக்க வைக்கிற வேலை எல்லாம் பார்த்துருக்கிறாரு. ஸோ என்ன சொல்றது, இது வந்து வேலை பார்த்தாருன்னு தான் சொல்லி ஆகணும், கொடுமைப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. அங்கேயே ஃபர்ஸ்ட் அந்த ஃபீலிங் கனெக்ட் இருக்கு பாத்தீங்களா, அங்க டிராப் ஆயிடுச்சு. அண்ட் அதுக்கப்புறமா இந்த வேலைய பண்ணதுனால அது மூலியமா அவர் வந்து இந்த வேலையை பண்ணாரு, காசு வாங்கினாரு, அப்படியே வாங்கிட்டு போக வேண்டியது தானே. அந்த கும்பல்ல இருக்கக்கூடிய ஒருத்தருடைய இன்ஃபர்மேஷனை அங்க எதுக்கு அவர் கலெக்ட் பண்ணாரு, சம்பந்தமே இல்லாம அதை ஒண்ணு காட்டி அதனால அவங்க மூலியமா உயிரிழப்பு நடந்து, அதுக்கும் இறக்க போற நேரத்துல கூட கூட இருக்கக்கூடிய மூணு பசங்களுடைய நிலைமை என்ன அப்படின்றதெல்லாம் விட்டுட்டு என்ன இது பண்ணிட்டல்ல ஒருத்தன் வருவான் பாரு அப்படின்ற மாதிரி ஆதி காலத்து டயலாக் ஒண்ணு சொல்லிட்டு இறந்துருக்கிறாரு. ஸோ பவர் ஹவுஸ் வந்து இறங்கியிருக்கிறார். ஸோ பவர் ஹவுஸ் மூலியமா என்ன நடக்குது அப்படின்றது தான் மீதியா கொண்டு போயிருக்கிறாங்க. ஸோ ரஜினி அவர்கள் வந்து இப்போ வேணா சாதாரணமா இருக்கலாம், ஆனா அவர் வந்து எப்படிப்பட்டவர் தெரியுமா அப்படின்ற மாதிரி பாஷா பாஷா மாதிரி பாஷா மாதிரி சொல்லும் போதே நம்ம கொஞ்சம் சூதனமா இருந்திருக்கணும் அப்படின்றதுதான் இதுல தெரிய வருது. பாஷா மாதிரி கொண்டு போவாங்கன்னு பார்த்தா பாஷா மாதிரி இல்லாம தீ படத்தை பிளாஷ்பேக்கை கொஞ்சம் கொண்டு வராங்க. தீ படமாவது நம்மளுக்கு வேற மாதிரி இருக்குங்க, அந்த தீ படம் மாதிரியும் இது இல்லை. அதுல இருந்து அவரு அதுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ணாங்க, கூலின்றதுக்கான காரணம் அவர் ஆதி காலத்துல கூலி வேலை பார்த்திருக்கிறாரு. ஸோ கூலி வேலை பார்த்த போது இருந்தவங்க தான் இவங்கெல்லாம் கூட. ஸோ கூட இருந்தவங்களுக்காக மறுபடியும் அவரோட லைஃபை கட்டமைச்சு அப்படி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. பட் ஸ்டில் இப்போவும் அவர் வந்து தப்புக்கள்னா கூட இருக்கிறவங்கள உடனே வந்து சப்போர்ட் பண்ணிடுவாங்க. அண்ட் அவருடைய லிங்க் மூலியமா அவருடைய ஃப்ரெண்டை கொன்னது யாருன்னு கண்டுபிடிக்கிறாரு. சரி, ஃப்ரெண்டை கொன்னது யாரு அதை கண்டுபிடிச்சா அவங்களை டார்கெட் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டு போயிருக்கலாம். அதுல இருந்து போகும்போது பாத்தீங்கன்னா இல்ல இங்க வேற ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, இவரும் அந்த வந்து தப்பான வேலைகளை வந்து கூட சேர்ந்து பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதே மூலியமா உள்ள போயிட்டு இங்க என்ன நடக்குதுன்னு தெரியும். ரிவெஞ்ச் ஸ்டோரினா என்னது, போனோமா நம்ம ஃப்ரெண்டை போட்டு தள்ளணும், அதனால அதுக்கு பதில் அவங்க டீம்ல யார் போனாங்களோ அவங்கள போட்டு தள்ளணும். அவங்க அங்க போய் என்ன தப்பு பண்றாங்கன்னு கண்டுபிடிக்க போறாங்க. அதுக்கப்புறமா அந்த தப்பை வந்து வேற ஒரு ஆப்போனன்ட் டீம் வந்து அவங்க அந்த விஷயத்தை எடுக்க போகும்போது அவரை காப்பாத்த போறாரு. அண்ட் அது இல்லாம மெயினான வில்லன் அப்படின்னு சொல்றதே நம்மளுக்கு கன்ஃபியூஸ்டான ஒரு ஸ்டேட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுல வந்து எல்லாருமே வில்லன் தான் நம்ம சொல்லி ஆகணுமே. ஒரு பக்கம் நாகார்ஜுனா வில்லன்னா, இல்லைன்னா SoubinShahir வில்லனா, இல்லைன்னா வந்து ஆமிர் கான் வில்லனா, இல்ல ரஜினியே வில்லனா அப்படின்ற மாதிரிதான் இருக்குது. அண்ட் இது இல்லாம இன்னொரு பக்கம் SoubinShahir வந்து அவங்க டீமை விட்டு வெளியில வந்து அதுக்கப்புறமா அவர் என்ன ட்விஸ்ட் அண்ட் டர்ன்லாம் பண்றாரு. ஸோ அதை விட சூப்பர் என்னன்னு பாத்தீங்கன்னா ரச்சிதா. ரச்சிதா வந்து சும்மா வந்துட்டு அப்படியே சிரிச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்களே அப்படிதானா கேரக்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தா ShrutiHaasan வந்து சும்மா வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ரச்சிதா தான் வந்து ஏஜென்ட் டீனாவா இங்க வேலை பார்த்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ அவங்களுடைய அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் உண்மையாலே அதை ரசிக்கிற வைக்கிற மாதிரி இருந்தது. எப்படி நம்ம எதிர்பார்க்காத விதத்துல ஏஜென்ட் டீனா வேலை பார்த்தாங்களோ அந்த மாதிரி. பட் ஆனா ஒரு சில இடத்துல கொஞ்சம் நம்ம வந்து ஈஸியா கணிக்கிற விதத்துல தான் இருந்தது. அடுத்து என்னப்பா இதான்ப்பா நடக்கும், இதுதான்ப்பா ஓவராலா வந்து ஒரு கேங்ஸ்டர் ஸ்டோரினா இப்படிதான் நடக்கும், இதுல ஒருத்தர் இப்படி நடப்பாரு, இவங்க பின்னாடி இவங்க இருப்பாங்க, இவங்களுக்கு அடுத்து இவங்க இவங்க. ஆனா அவ்வளோ தூரம் வேர்ல்டு லெவல்ல ஒரு சிண்டிகேட் குரூப்ல இருக்கக்கூடியவர் அதுல எல்லாம் பண்றவருக்கு ஆனா அடுத்து இங்க என்ன நடக்குது அப்படின்றது ஒரு சில அப்டேட் எல்லாம் தெரியாத மாதிரியும், அண்ட் ஃபைனலா வேற ஒருத்தவங்க மூலியமாலாம் தான் சொல்லணும் அப்படின்றதெல்லாம் வந்து கொஞ்சம் அது கூட விட்டுறலாங்க. ஒரு நடுவுல ஒரு இடத்துல வந்து ஸ்ருதிஹாசனை கொலை பண்றதுக்கான வேலை நடக்கும். அதுல இருக்கக்கூடிய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு பாத்தீங்களா, அந்த அளவுக்கு இந்தியாவில யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஒருத்தவங்களை வந்து அடிதடி பண்ணிக்கிட்டு ரோட்ல விழுந்து கிடந்தாங்கன்னா, இல்லைன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல ஏதாவது பண்ணாங்கன்னா, அண்ட் இவருக்கு வந்து அந்த ஒரு ஃபோன் கால்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு தருணம் ரஜினி அவர்கள். அந்த ஃபோன் கால் சமயத்துல அடி சண்டெல்லாம் நடந்துட்டு இருக்கும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா செவன்டி சிக்ஸ்டீஸ்ல இருக்கும் பாத்தீங்களா, அம்மா அப்படின்னதுக்கு அப்புறமா அப்படியே எவ்வளவு பேர் புடிச்சுக்கிட்டு இருந்தாலும் அப்படி தள்ளி போட்டு அப்படி ஓடி வந்து காப்பாத்துற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் தான். அந்த ஃபோன் ரிங் ஆகும்போது யாரா இருந்தா என்ன அப்படின்ற மாதிரி பல்ட்டி அடிச்சு விழுந்து விழுந்து அதுக்கப்புறம் வந்து ஓடி வந்து what is this Lokesh, நீங்க ஒரு ஜென்சி டைரக்டர் அப்படின்னு நினைச்சோம், நீங்க பார்த்தா எங்களை வந்து கொண்டு போயிட்டீங்களே எங்கேயோ. இதெல்லாம் வந்து எக்காச்சக்கமான ஒரு சொதப்பலா ஸ்கிரீன் பிளேல இருந்தது. ஸ்கிரீன் பிளே லோகேஷ் கனகராஜ் கிட்ட இருந்து நாங்க இன்னும் பெட்டரா இது பண்ணோம். யூஸ்வலா இந்த டயலாக்ஸ் எல்லாமே கூட அவருடைய படத்துல நல்லா இருக்கும். ஏன்னா அதுல ரத்னகுமாரும் வந்து ஒர்க் பண்ணுவாரு. அண்ட் இந்த படத்துல டயலாக் வந்து ரொம்ப ரொம்ப சாதாரணமான டயலாக்கா இருந்தது. அந்த ஒரு எப்படி ஒரு பப்பியான ஒரு டயலாக் வந்து இல்லவே இல்லை அப்படின்றது தான் ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட். அண்ட் அது இல்லாம நாகார்ஜுனாவுடைய ஃபினிஷிங் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கலாம். அவர் ஸ்டார்டிங்ல காட்டின அந்த ஒரு மாஸ், அந்த ஒரு ஸ்டைலிஷ் எல்லாத்தையும் வந்து அவருடைய ஃபினிஷிங்ல வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரா காட்டியிருந்தா அந்த ஒரு வில்லனுக்கான ஒரு பவரை வந்து நம்ம வந்து என்ன சொல்றது, கன் கம்யூனிகேஷன் வந்து நல்லா இருந்திருக்கும் அப்படின்றது தான். அண்ட் அதுக்கப்புறமா நாங்களும் வந்து ட்ரைலர்ல ஆமீர் கானை பார்த்துட்டு பா வந்து பயங்கரமா பண்ணுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆமீர் கான் வந்து கடைசியா பீடி புடிச்சிட்டு போறாரு. இதுவா நாங்க சுத்தமா எதிர்பார்க்கவே இல்லை. ஆமீர் கான் ஹிந்திலேயே, ஆனா அது வரைக்கும் ஓகே, அவரை ரொம்ப தமிழ் பேச வச்சு கஷ்டப்படுத்தாம அவருடைய போர்ஷனை வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஹிந்தியில எடுத்து விட்டுட்டாங்க. அதனால அவருக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணியிருப்பாரு. என்ன தக் லைஃப் வில்லனை இங்கேயும் வந்து அதுலயும் தம்மியா தான் உட்கார வச்சிருப்பாங்க. அண்ட் இதுல கொஞ்சம் மாஸ்க் எல்லாம் போட்டு தம்மியா உட்கார வச்சிருக்காங்க ஆமீர் கானுக்கு அப்பாவா. அண்ட் படம் எங்க ஆரம்பிச்சது, எங்க போச்சு, கதை எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு, என்ன ஆச்சு அப்படின்றதெல்லாம் வந்து எப்படி சொல்றது, இந்தாங்க உங்களுக்கு கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஒரு யூஸ்வலா சீமந்தத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் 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 சாப்பாடு வைப்பாங்க, அதாவது வெரைட்டி ரைசஸ் வைக்கணும்னு சொல்லிட்டு அப்படிதான் வச்ச மாதிரி இருந்தது லோகேஷ் கனகராஜ். கொஞ்சம் கர்ட் ரைஸ், கொஞ்சம் தேங்காய் சாதம், கொஞ்சம் புதினா சாதம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆக்டர்ஸ் இதுல போட்டுட்டு அதை எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியாம அவங்க அவங்களுக்கு தனித்தனியா மாஸ் மாசா எடுத்து வச்சுட்டாரு. அண்ட் அவங்க அவங்களுக்கு தனித்தனியா கேரக்டர் வைஸ் பெர்ஃபார்மன்ஸும் வந்து அல்டிமேட்டா எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ நடிகர்களை எந்த விதத்துலயும் நம்ம வந்து குறைய சொல்ல முடியாது. அது எல்லாமே அப்படி பண்ணிட்டு அதெல்லாம் மிங்கிள் பண்ணும்போது என்ன பண்றதுன்னு தெரியாம விட்டுட்டார் போல இருக்குது. இதுல வந்து ஒரு சில கேரக்டர்லாம் ஓகே பயங்கரமா டேர்ன் ஆகும் போல இருக்குது அப்படின்லாம் பார்த்தா அந்த கேரக்டர் அப்படியே இருந்துட்டு போயிடுச்சு. ஷௌபின் ஷஹீரை வந்துட்டு இன்னும் வேற விதமா ஃபினிஷிங்ல காட்டுவாங்கன்னு பார்த்தா அவரையும் வந்து டம்மி பண்ணி, ஏன்னா இது வந்து ஒரு லோகேஷ் கனகராஜ் படம், இது ஒரு ரிவ்யூவர் சொல்லுவாரு, இவங்க படம்னா நம்ம வந்து கொஞ்சம் தலையில இருக்கக்கூடிய மூளையை கழட்டி வச்சுட்டு போகணும்னு சொல்லுவாரு. அண்ட் அதே போலதான் இந்த படத்துலயும் நிறைய விஷயங்களை வந்து நீங்கெல்லாம் யோசிக்க கூடாதுங்க, அப்படியே போங்க, இதுக்கு அடுத்து இப்படி இப்படின்னு போங்க அப்படின்ற மாதிரி இந்த காலகட்டத்துல இப்படிப்பட்ட ஒரு படம் எல்லாமே வந்து குறை சொல்ற மாதிரி இல்லை. ஏன்னா நடிகர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் என்டர்டெய்னிங்கா இருந்ததுனால அது நம்மளை வந்து ஓரளவுக்கு கேரி ஃபார்வர்ட் பண்ணி கொண்டு போக முடிஞ்சுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் ஸ்லோவா இருந்தது, ஸ்லோ இல்லை ரொம்பவே ஸ்லோவா இருந்தது. வா பா நல்ல வேலைப்பா இன்டர்வல் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி இருந்தது. அந்த இன்டர்வல்னுடைய அந்த இடத்துல கொடுத்த அந்த அந்த விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் பவர் ஹவுஸ் இருந்தது, அது சூப்பர். அண்ட் அதுக்கப்புறமா கொஞ்சம் ஃபாஸ்டா போச்சு. அந்த செகண்ட் ஹாஃப்ல இருந்த ஃபாஸ்ட் வந்து மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்தே இருந்திருந்ததுன்னா மேபி நம்ம டயர்ட் ஆகாம கொஞ்சம் ஃபீல் பண்ணியிருப்போம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அண்ட் படத்தினுடைய cinematographer, oh my god what a camera handling man அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. என்ன மாதிரியான கேமரா ஹேண்ட்லிங் உண்மையாலேயே, அதாவது லியோலியா இருக்கட்டும், விக்ரம்லியா இருக்கட்டும், அண்ட் கைதியில இதுல எல்லாத்துலயும் கைதியை விட லியோ அண்ட் விக்ரம்ல வந்து வேற லெவல்ல இருந்திருக்கும். அண்ட் லோகேஷ் கனகராஜ் வந்து கேமரா வந்து பயங்கரமா யூஸ் பண்ணுவார். ஸோ கேமரா மூலயமா நம்மள வந்து எந்த அளவுக்கு அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஆர்டிஸ்ட் கொடுக்கறத விட கேமரா கொடுக்க வைப்பாரு. அது டெஃபினெட்லி இதுலயும் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் கிரீஷ் கங்காதருடைய ஒர்க் அல்டிமேட். அண்ட் அதுக்கப்புறமா படத்தினுடைய எடிட்டர் பிலோமன் ராஜ், அண்ட் அவரை பத்தி சொல்லவே வேண்டாம். ஆஸ் யூஷுவல் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் அவருடைய வேலையை வந்து கரெக்டாக பார்த்துருக்கிறாரு. இதெல்லாம் ஓகே. படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் எல்லாரும் நிறைய பேரும் சொல்லிட்டு இருந்தாங்க, ஆஹா ஓஹோ அப்படின்னு சொன்னாங்க. அஃப்கோர்ஸ் எஸ், ஆஹா ஓஹோ இருக்கலாம். ஆனா இன்னும் கொஞ்சம் நீங்க அவருடைய எல்லா பாடல்களையும் எல்லா படத்துல இருக்கக்கூடிய பேக்ரவுண்டையும் கேட்டிருந்தீங்கன்னா ஆஹா ஓஹோன்ற மாதிரி இருந்திருக்காது. ஏன்னா அதுல இருக்கிறத கட் காப்பி பேஸ்ட் தான் பண்ணி வச்சிருக்கிறாரு. எல்லா பாட்டுகளும் ஈவன் எல்லா ஹிட்டான பாட்டுகள் எதுவுமே வந்து கொஞ்சம் இதுவெல்லாம் கிடையாது. ரஜினி சார்க்கே இதுக்கு முன்னாடி போட்ட பாட்டை எடுத்து இதுல பிஜிஎம்மா போட்டு வச்சிருக்கிறாரு. அதுல வந்து எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் கர்நாடிக் மியூசிக், ஹிந்துஸ்தானி ஃபியூஷன் சொல்லி கம்பைன் பண்ணி வச்சிருக்கிறாரு. அண்ட் பாட்டே ஒவ்வொரு பாட்டும், மோனிகா பாட்டு கூட ஓகே, நம்ம வந்து ஓப்பனிங்லேயே வரும்னு பார்த்தோம், ஓப்பனிங்ல வராம மிடில் வந்தது. அதுல சௌபின் ஷாஹிருடைய பெர்ஃபார்மன்ஸ் சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். பாட்டினுடைய ஹாஃப்ல இருந்தே பாத்தீங்கன்னா அதுவும் அவருடைய வேற ஒரு மியூசிக் தான். அஃப்கோர்ஸ் இன்னும் கொஞ்ச நாள்லயே வந்து எந்தெந்த பாட்டு எந்தெந்த பிஜிஎம்ல வந்திருக்குன்றதையும் டீகோட் பண்ணி போட ஆரம்பிச்சிடுவாங்க. அனிருத்தனுடைய மியூ அதாவது வேற ஒருத்தவங்களுடைய மியூசிக் எடுத்தா தானே பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு ஏன் மியூசிக்கே எடுத்து கட் காப்பி பேஸ்ட் பண்ற மாதிரி தான் பண்ணி வச்சிருந்தாரு அனிருத் அவர்கள். இதுல என்ன ஆஹா ஓஹோ மியூசிக் அப்படின்றது தான் எனக்கு வந்து புரியல. ஆனா படத்துல பார்க்கும்போது மாசா இருந்தாலுமே கூட ரொம்ப நாய்ஸியா ஒரு இடத்துல எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ற மாதிரி இருந்தது. எதுக்கு இவ்வளோ நாய்ஸ் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அண்ட் ஃபைனலி லோகேஷ் கனகராஜ் கிட்ட இருந்து எதிர்பார்க்கப்பட்ட படம் இது அல்ல அப்படின்றது மட்டும்தான் சொல்லி ஆகணும். அண்ட் இதை இதை தாண்டி உங்களுக்கு ஒரு விதத்துல பிடிச்சிருக்கலாம், இல்லைங்க இதெல்லாம் நீங்க வந்து சொல்லலாம். இது வந்து என்னுடைய வியூ மட்டும்தான், அவங்கவுங்களுக்கு தனிப்பட்ட வியூ இருக்கும். ஸோ நீங்களும் உங்களுடைய வியூவை வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, அதை கேட்கறதுக்காக நாங்கள் காத்துட்டு இருக்கிறோம். ஸோ இதுக்கு மேல கூலியை பார்க்கறதா பார்க்க வேணாமன்றது அது உங்களுடைய கால். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்மளுடைய ஸ்பாட்லைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Take care, bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.